இப்போ நம்ம ஃபுட்டு சாப்பிட போகிறோம்.
வாங்க போவோம். Taking log yeah.
லாகா?
I too log.
நாங்களும் லாக் எடுத்துட்டு இருக்கோம்.
Same peach. Same peach.
എല്ലാം ഒരുപോലെ ഉണ്ട്. ഫുഡ് കൊള്ളാം.
இன்னைக்கு லாக் எடுக்கிற நாளுன்னு பார்த்து இல்ல.
ആ സത്യം, ഇന്ന് നമ്മൾ വ്ലോഗ് എടുക്കണമെന്ന് അറിഞ്ഞോന്ന് തോന്നണു.
ஆ பட் இன்னைக்கு லிவரு எக்கு எல்லாம் இருக்கு.
ലിവറൊക്കെ
ஒரே ஜாலி தான்.
അത് സന്തോഷം നോക്കാം മുഖത്തെ.
சாப்பிடலாமோ?
അയ്യോ അമ്മ വേണ്ടമ്മ,
ചേച്ചി റെഡിയാണോ?
ഞാൻ റെഡിയാടാ.
ഞാൻ റെഡി ആയിട്ട് വരാം.
കോസ്റ്റ്യൂം ചേഞ്ച് ഉണ്ട്,
ഞാൻ കോസ്റ്റ്യൂം ചേഞ്ച് ചെയ്തു.
മേക്കപ്പ് ഇട്ടില്ല, പക്ഷെ
ഞാൻ ഇപ്പൊ റെഡി ആയിട്ട് വരാം. ഓക്കെ, മേക്കപ്പ് ഇട്ടിട്ട് വരാം.
കിരണ് ചേട്ടാ,
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
എന്ത് ഫുള്ള് എടുക്കും കേട്ടോ.
മേക്കപ്പ് എവിടെ?
എங்கிருந்து വരേ?
റൂം ഇതാണ് നമ്മളെ മേക്കപ്പ് റൂം.
ഹായ് ചേട്ടു.
இதுதான் சித்ராஞ்சலியில நம்ம இருக்கிற செட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மேக்கப்.
ഹായ് അലിയ.
இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம ஐலைனர்லாம் போடக்கூடாது. ஏன்னா நம்ம சேச்சியை வந்து நம்ம சேச்சியை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்காங்க இல்லையா? அதனால் நம்ம அழுது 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 ரொம்ப டல்லாகி நம்ம வந்து சேச்சியை
சார் என்ன பண்றீங்க?
ஒளிஞ்சிட்டு இருக்கம்பா.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி காட்டுனீங்களா?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா, யார் எடுப்பா?
மறந்துட்டோம்.
பசி.
எஸ். இப்போ வந்து நம்ம எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வீடியோ எடுக்கும் போது ஒரே ட்ரெஸ் போட்டிருக்கக்கூடாது இல்லையா? அதனால வந்து நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுத்தடுத்து உங்ககிட்ட நான் நிறைய சுவாரஸ்யமான விஷயத்த காமிக்க போகிறோம் நாங்கள். எந்த மாதிரினா மார்ச்சுரி, ஒரிஜினல் மார்ச்சுரி கிடையாது, செட்டப்பான ஒரு மார்ச்சுரி, போலீஸ் ஸ்டேஷன், அந்த மாதிரி எல்லாம் க்யூரியஸான ஒரு சில விஷயங்களெல்லாம் காமிக்க போகிறோம். எல்லாமே செட்டு தான், பார்க்கலாம். இப்போ நம்ம லேண்ட்ஸ்கேப் போயிட்டு இருக்கோம். நம்ம கூட இன்னொரு லாகரும் இருக்காங்க. ஹாய் சேச்சி, சுகானோ?
சுகம்.
ஓகே, நீங்களும் ஒரு லாகர். உங்கள் யூடியூப் சேனல் நேம் என்ன?
என்னோட நேம் என்ன?
அல்ஃபலா.
அல்ஃபலா வினோஸ்கான். அதுதான் என்னோட யூடியூப் சேனல்.
ஓ ஓகே ஓகே. நம்ம எப்படி ருபினா ருபிசினான்னு யூடியூப் சேனல் வச்சுருக்கோமோ பேர்லேயே, அதே மாதிரி சேச்சியும் அல்ஃபலா வினோஸ்கான்னு நேம்லேயே வச்சுருக்காங்க யூடியூப் சேனலை.
ஆமா,
இப்போது நாங்கள் ரெண்டு லாகர்ஸும் சேர்ந்து போய்கிட்டு இருக்கோம்.
எங்க
இது ஒரு காட்டு பயணம். அந்த காட்டு பயணத்துக்குள்ள நம்ம எப்படி எப்படியோ போய்கிட்டு இருக்கோம், அப்படி இப்படி போயிட்டு இருக்கோம்.
നോക്ക് ഫ്ലവേഴ്സ് നോക്ക്. ബൊഗെയിൻവില്ല.
போயிட்டு இருக்கோம். Oh wow, what a super sunset. பார்த்துக்கோங்க, இதுதான் வந்து லேண்ட்ஸ்கேப்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கேருந்து ஃப்ளைட் வர்றதை பார்க்குறப்போ நல்ல க்ளோஸில் தெரியுமா ஒரு வறண்ட மரங்கள். அப்படியே இந்த சைடு பாருங்க, what beautiful நேச்சரில், super. Wow, கலர்ல ஒரு பில்டிங் மாதிரி தெரியுதுல்ல, அதான் பீமா பள்ளி.
അത്
அப்படியே அந்த லாஸ்ட்ல ஸ்கை மாதிரியே இருக்குல்ல, லாஸ்ட்ல ஸ்கை மாதிரியே இருக்குல்ல, அது கடல்.
എനിക്ക് കണ്ണി കാണാൻ പറ്റണില്ല.
அங்க தெரியறது ஒரு பெரிய கப்பல். எங்கடி? இங்க வா. ஆக்சுவலாக நாங்களும் அந்த ஃப்ளைட்டை இப்படி க்ளோஸில் வர்றதை பார்க்கலான்ட்டும் உங்களுக்கு காட்டலான்ட்டு தான் வந்தோம். அதுக்குள்ளே ஷார்ட்டுக்கு கூப்பிட்டாங்க, அதனால திருப்பி போக வேண்டியதாயிடுச்சு. சான்ஸ் கிடைக்கும்போது கண்டிப்பாக காட்டுறேன். எவ்வளோ அழகான ஆலமரம்ல. அப்படியே இங்கிட்டு பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன் செட்டப். இங்கே உள்ள சீன் எடுப்பாங்க பார்த்தீங்களா? ஜெயிலோட கூண்டெல்லாம் இருக்குது. இதான் நம்மளோட ஆர்ட். ஹாய், ஆர்ட் ஒர்க்கு நடக்குமா?
இங்கதான் மேல மார்ச்சுரி இருக்கு. ருபசி, உன் கண்ணு ஏதோ பேய் கண்ணு மாதிரி தெரியுது. அது ரியல் மார்ச்சரி இல்ல, இருந்தாலும் அந்த மார்ச்சரின்னு சொன்ன உடனே காட்டலான்னு சொன்ன உடனே ஒரு பேடி வந்துருச்சு. Let's go. போ சேச்சி.
അല്ല,
ஒண்ணுமே இல்லை, வெறும் செட்டு.
ശരിക്കും മോർച്ചറി ഇങ്ങനെയാണോ?
ஓப்பன் இல்லை.
ഡമ്മിയാണ്.
അവിടെ ഇല്ല. ആ ഓ സെറ്റ്.
அது பயமா இருக்கு.
ഓക്കെ, പോകാം.
ഓക്കെ, പോവാം.
കഴിഞ്ഞോ?
ഇത് ഓ ഇതാണ് ജയിൽ സെറ്റപ്പ്.
Mortuary mortuary mortuary.
ചേച്ചി എങ്ങനെയുണ്ടായിരുന്നു?
ഒട്ടും പേടിയില്ലായിരുന്നു അല്ലേ?
ആ
ആ പോകുമ്പോ ഭയങ്കര ധൈര്യത്തില്. അന്ന് ഡോർ എത്തത് ഫ്ലാഷ് ഓണാക്ക്, ഫ്ലാഷ് ഓണാക്ക്.
അതെ, എല്ലാരും ഒന്നും കൂടി ഒന്നിങ്ങനെ ട്രെയിന് പോലെ ഇങ്ങനെ പിടിച്ചിട്ടാ പോയത്.
പക്ഷെ നമ്മൾ ഉദ്ദേശിച്ച പോലത്തെ മോർച്ചറി അല്ല.
ആ
ഇവിടെ അതിനകത്ത് കേറുമ്പോ എന്തോ ഒരു
ഓ ഒരു പേടി ഉണ്ടായിരുന്നു. അല്ല, ഉള്ള ബോഡി ഉണ്ടാവോ അങ്ങനെയൊക്കെ.
അപ്പൊ ഇതിങ്ങനെയാണെങ്കിൽ ഒറിജിനൽ മോർച്ചറിയോ? The real bodies.
ഞങ്ങള് അപ്പൊ ഇങ്ങനെ
ഇതൊക്കെ ആവശ്യമുള്ള ക്വസ്റ്റ്യൻസ് ആണോ?
അങ്ങനെ
ഇപ്പൊ ഇതെല്ലാം ആവശ്യമുള്ള ക്വസ്റ്റ്യൻസ് ആണോ?
അപ്പൊ അവിടുത്തെ ബോഡീസ് നോക്കുമ്പോ ബാക്കിൽ മൂന്ന് ബോഡീസ്.
അതെ.
ട്യൂബ്ലൈറ്റ്.
അല്ല, പോയി ഒന്നുമേ பார்க்கலல்ல.
ഇത് കണ്ടോ, വേർത്തു അങ്ങനെ വെടവെട பையன் ஹார்ட் பீட்டுக்கு லப்டப் லப்டப்னு துடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இல்ல போகும்போது ரொம்ப ஒரு மாதிரி எல்லாம் ஏதோ பண்ணுச்சு.
அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறும்போல,
പക്ഷെ എന്നത്തെ കാര്യം
என்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறும்போது
ஸ்டெப்ஸ் ஏறும்போ.
horror ഫീൽ தான்.
அப்புறம் போயிட்டு வந்துட்டோம். பட் என்னமோ அங்க ஒன்றும் இல்லதான், ஆனாலும் ஏதோ இது இருக்கு.
അപ്പൊ എന്തെങ്കിലും ഉണ്ടായിരുന്നെങ്കിലോ, ഒന്നും ഇല്ലാണ്ടേ ഇങ്ങനെയാണെങ്കിൽ
അവിടെ தாய் வீணேனே.
എങ്കിൽ ലാസ്റ്റ് പ്രൊഡക്ഷനിലുള്ള എല്ലാരും മാറി. നാളെ നിങ്ങൾക്ക് ബ്രേക്ക് ഇല്ല, നാളെ ഷൂട്ട് ഉണ്ട്, ഇന്ന് എടുക്കാൻ പറ്റൂലല്ലോ. അപ്പൊ.
ஓ അതെ, എല്ലാവർക്കും ഇറങ്ങി വിழுந்துണ്ടാവും. சூப்பரான experience. Okay, horror experience.
Thriller experience, பயங்கர த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ்.
Yes yes. மாறி மாறி சின்ன பிள்ளைங்கன்னு நினப்பு ஊஞ்சல் ஆட்டம் ஆடுறாங்க, ஊஞ்சல் ஆட்டம். அங்கே ஷூட்டு நடக்குது. இங்கே நான் கொதுகு திரி வச்சுட்டு கொசுக்கடி வாங்காமல் நின்றுக்கிட்டு இருக்கேன். கொசுக்கடி வாங்கக்கூடாதுன்னு நின்றுட்டு இருக்கேன். இங்கே ஊஞ்சல் கேட்குது. கண்டா ஃப்ளைட்டு கண்டா. சரி, இந்த ஃப்ளைட்டு தான் நாங்கள் லேண்ட்ஸ்கேப்பில் நின்று காட்டணும் அப்படின்னு நினச்சோம். நான் உங்களுக்கு தெரியலல்ல, தெரியாது, ஏன்னா லைட் இல்லை. ஆக்சுவலாக நாங்கள் லேண்ட்ஸ்கேப் போயிருந்தோம் இல்லையா, அங்கே இந்த ஃப்ளைட் வந்து ரொம்ப பக்கத்தில் தெரியும். நாங்கள் அதை தான் பார்க்கலான்ட்டு போனோம். இங்கே ஷார்ட்டு ரெடி, சீக்கிரம் ரெடி ஆகுங்கன்னு சொன்னாங்க. பார்த்தா இன்னும் ஆரம்பிக்கல. Very bad. Okay, it's okay. ஷூட்டிங்னா அப்படி தான் இருக்கும், என்ன பண்ணுறது.
நமக்கு இப்போ அங்க உள்ள ஷார்ட் இருக்கு, அதுக்குள்ள நல்லா பசி. அவங்க சஜஷன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க, அதுக்குள்ள நம்ம சாப்பிட்டுடலாம். இப்படிதான் மாப்பிள்ள பார்சல் சாப்பாடுலயே லைஃப் ஓடுது.
கையை கிழிக்காது. ஓகே உறவுகளே, இப்போ நம்ம சித்ராஞ்சலியில் ஷூட் முடிச்சுட்டு நம்ம ஃப்ளாட்டுக்கு வந்தாச்சு. ஒன்ஸ் அகேன் சித்ராஞ்சலினா என்ன?
என்ன?
அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இவிபி செட்டு, ஏவிஎம் ஸ்டுடியோலாம் எந்த மாதிரியோ அந்த மாதிரி கேரளாவில் Chitranjali it's was a famous and biggest film city.
ஆமாம், இங்கே இருக்கிறதுலையே ரொம்ப பெரிய ஃபிலிம் சிட்டி இன்னைக்கு நம்ம பார்த்த சித்ராஞ்சலி தான். ஸோ இங்கே நாங்கள் பார்த்த எல்லா இடத்தையும், நாங்கள் ஷூட் பண்ண இடம், நாங்கள் போய் பார்த்த இடம் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு காட்டிட்டோம். ஆக்சுவலாக அதில் நம்ம வந்து 10% தான் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன், அது கூட பார்த்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். Because அது ரொம்ப பெருசாக அங்கே நிறையா வியூ பாயிண்ட் இருக்கான், நிறையா செட் இருக்கான் என்னமோ சொன்னாங்க. But எதுவுமே எங்களால் பார்க்க முடியல.
Mounaragam serial part 1 கூட அங்கே தான் எடுத்தாங்களாம்.
அங்கே தான் எடுத்தாங்களாம்.
பட் அந்த செட்டு காமிச்சாங்க, எங்களால் வீடியோ தான் எடுக்க முடியல.
எஸ், மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லுங்க.
எஸ்,
பாய்.
சரி விடுங்க பாய்.
ஓகே
பட் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம்.
ஓகே, சித்ராஞ்சலியில் நாங்கள் பார்த்த கொஞ்சம் இடங்களை உங்களுக்கும் காட்டிட்டோம். இது இல்லாமல் இன்னொரு தடவை சித்ராஞ்சலி வந்தோம்னா இன்னும் நம்ம டைம் கிடைக்கும் போது நல்லா சுற்றி பார்ப்போம். இது இல்லாமல் இன்னும் நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸ்க்கு போகும்போது அங்கே இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம். மறக்காமல் இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த பாட்டு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிடுங்க. Okay, it's time to leave.
Okay, it's time to leave. Bye உறவுகளே.
Bye உறவுகளே.
அப்புறம் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.